நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து திருமந்திரத்தின் விளக்கங்களை பெறக்கூடிய பயணத்தில் இன்று தந்திரம் 1 பாடல் 125 உபதேசம். சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர், சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டோர், நித்தர் நிமலர் நிராமயர் நீள்வர முத்தர் தம் முத்தி முதல் 36. சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர், சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டோர், நித்தர் நிமலர் நிராமயர் நீள்வர முத்தர் தம் முத்தி முதல் 36 என்று அற்புதமான இந்த பாடலுக்கு திருமூலர் மிக அற்புதமாக சித்தர்கள் என்பவர்கள் யார் என்பதற்கான விடைதான் இந்த பாடல் 125. நான் கூட என்னுடைய நீண்ட நாளாக எப்பொழுது நான் இறையை தேடுகின்ற அந்த ஒரு பணியை தொடங்கினேனோ, என்னுள் அந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற பொழுது, ஞானத்தை தேடுகின்ற பொழுது, இறையை தேடுகின்ற பொழுது, அந்த பயணத்தில் தொடர்ந்து ஒரு ஐயம் என் உள்ளத்தில் தோன்றிக் கொண்டே இருக்கும். நான் பலரிடம் கூட கேட்டதுண்டு, சித்தர்கள் என்பவர்கள் யார் ஏனென்று சொன்னால் ஆன்மாவை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆன்மா எப்படிப்பட்ட ஆன்மா எல்லாம் தெரியும். ஆனால் இந்த சித்தர்கள் என்பவர்கள் யார், அவர்கள் எப்படி இத்தனை ஆண்டுகள் வாழ்கின்றார்கள், அவர்களுக்கு மரணம் கிடையாதா, அந்த ஆன்மா என்னவாகும், அவர்களெல்லாம் எப்படி, யார், எந்த வகையிலே வருகின்றார்கள் என்று என்னுள் பல ஐயப்பாடுகள், பல சந்தேகங்கள் தோன்றியது உண்டு. ஆனால் இங்கே அம்பலத்தில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய என் உள்ளத்தில் நீங்கா இடம்பெற்ற அங்கே சிவபெருமானின் திருவருளால் இன்றைக்கு இந்த திருமந்திரத்தில் பாடல் 125 அதற்கான முழுமையான விளக்கம், சித்தர்கள் என்பதற்கு முழுமையான விளக்கம் இங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது. என்ன சொல்கின்றார் என்று சொன்னால் இந்த பாடலிலே, சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர்.
சித்தர்கள் யார் என்று சொன்னால் ஒரே வரியில சொல்லிட்டார். நாமெல்லாம் நம்முடைய மரணத்திற்கு பிறகு, முக்தி அடைந்த பிறகு, அதற்கு பிறகு அந்த கர்மாக்களை எல்லாம் அனுபவித்த பிறகு இறுதியாக சிவலோகத்தை தரிசிக்க முடியும். ஆனால் அதற்கு மாறாக சித்தர்கள் என்பவர்கள் இங்கே இந்த மண்ணுலகிலேயே அந்த சிவலோகத்தை இறையருளின் காரணமாக தரிசித்தவர்கள். இந்த உலகிலேயே நம்மோடு வாழ்ந்து கொண்டே இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்திலேயே அவர்கள் சிவலோகத்தை காணக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அதற்கு அவர்களுக்கு இறையருள் கிடைத்திருக்கிறது. இவர்கள் சித்தர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். ஒரே வரியில முடிஞ்சுதா? பிறகு அவங்க எப்படிப்பட்டவங்க? சித்தர்கள் எப்படிப்பட்டவர்கள், தன்மை உடையவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது, சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டோர். என்ன அற்புதமான பாருங்க. ஓசையும் அவ்வோசையின் முடிவில் இருக்கும் அமைதி. எப்பொழுதுமே உங்களுக்கே தெரியும், தியானம் செய்கின்ற பொழுது கடலின் ஓசையும் பெருங்காற்றின் பேரிரைச்சலும் உள்ளத்தில் தோன்றும் அல்லவா? தியானத்தில் ஆழ்ந்தவர்களுக்கு தெரியும், தவத்தின் மூழ்கியவர்களுக்கு தெரியும். அப்பொழுது அப்படிப்பட்ட அமைதியும் அப்படிப்பட்ட ஓசையும் அவ்வோசையின் முடிவில் இருக்கும் அமைதியும் ரெண்டுமே, பெரும் ஓசை, கடல் ஓசை, இரைச்சல், அந்த ஓசையும் அந்த ஓசையின் முடிவில் இருக்கும் அமைதி. எப்படி புயல் அடித்த பிறகு புயல் அமைதி என்று சொல்வார்கள்னா, புயலுக்கு பின்னே அமைதி. அதுபோல் இங்கே அந்த ஓசையின் முடிவில் இருக்கும் அமைதி, இதன் மூலமாக வரக்கூடிய பேரானந்தம். அந்த ஓசையும் கேட்டு அந்த ஓசையின் முடிவில் கிடைக்கக்கூடிய அந்த அமைதியையும் பெறுகின்ற பாக்கியம் இருக்கின்றது அல்லவா? அதை உணர்ந்தவளுக்குத்தான் சொல்ல முடியும், விளக்க முடியா பேரானந்தம். அப்படிப்பட்ட பேரானந்தத்தை தமக்குள்ளே உணர்ந்தவர்கள். பாருங்க, அவங்களுடைய தன்மை பாருங்க. ஓசையும் சத்தமும் சத்த முடிவும் தமக்குள் கொண்டோர். பெரும் ஓசை, அந்த ஓசையின் முடிவில் அமைதி, பேரமைதி, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பேரானந்தம். இதை தமக்குள் உணர்ந்தவர்கள். அதோடு மட்டுமல்ல, என்றும் அழிவில்லாதவர்கள் தான் முக்கியம். திருமந்திரத்தை நமக்கு அருளிய திருமந்திரம் அவர் திருமந்திரத்தை அருளிய திருமூலர் கூட சில வரலாற்று செய்திகள் உண்டு. ஆண்டிற்கு ஒரு பாடல், மொத்தம் 3000 பாடல் அல்லவா? அப்படி திருமூலர் ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடல் எழுதியதாக வரலாறு சொல்லுகிறது. ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடல் என்று சொன்னால் எவ்வளவு ஞானம் பொதிந்திருக்க வேண்டும், எவ்வளவு ஆழம் கொண்டிருக்க வேண்டும், அதை உணர்வதற்கு எவ்வளவு பெரிய ஞானம் வேண்டும் இல்லவா, இல்லையா? அதுபோல் இவர்கள் அழிவில்லாதவர்கள். அதோடு மட்டுமல்ல, மும்மல அழுக்கும் இல்லாதவர்கள். இந்த மும்மலம் என்று சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை, இந்த மும்மலமும் இல்லாதவர்களாக. ஏனென்று சொன்னால் நிச்சயமாக மனித ஆத்மா இங்கே மனித பிறவி எடுத்து வருகின்ற பொழுது இந்த மும்மலமும் இங்கே ஆன்மாவில் களிம்பாக ஒட்டிக்கொள்ளும். ஏற்கனவே ஒரு பாடலிலே பார்த்தோம் அல்லவா, களிம்பருத்தான் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல அந்த களிம்பு என்பது ஒட்டிக்கொண்டு மும்மலங்களாக ஒட்டிக்கொள்ளக்கூடியது. இவை இந்த மும்மல அழுக்கு இல்லாதவர்களாக இருப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, உலக பற்றுக்கள் இல்லாதவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த உலக பற்று இருக்கிறது பாருங்க, இந்த பற்று, மோகம், பாசம், இந்த பற்று தான் உங்களை இங்கே பாவக்கர்மாவில் கட்டி போடுகிறது. பற்றுக பற்றற்றான் பற்றினை, வள்ளுவன் சொல்லுவான் பாருங்க, இறைவன் பற்றற்றான், பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றை பற்று விடற்கு. என்ன ஒரு அற்புதமான குறள் பாருங்க. நீங்கள் உங்கள் பற்றை விட வேண்டும் என்று சொன்னால், வள்ளுவன் சொல்ற ரொம்ப அழகான குறள் இது. உங்களுடைய பற்றை விட வேண்டும் என்று சொன்னால் யாருடைய பாதத்தை பற்ற வேண்டும்? பற்றற்றான் பற்றினை. இந்த பற்றற்றான் யார்? அவன் இறைவன். இறைவனுடைய பாதத்தை பற்றுக. எதுக்கு பற்றணும்? உங்களுடைய பற்றை விடற்கு. உங்களுடைய பற்றை விட வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய பாதத்தை பற்றற்றான் பற்றினை பற்றுக. அதை போய் பிடிங்க, வேற எதையும் பிடிக்காதீங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றை பற்று விடற்கு. எவ்வளவு அழகான குறள் பாருங்க. அந்த மாதிரி பற்று இல்லாதவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இவர்கள் உடம்புடன் இருக்கும் போதே இறைவனின் அருளால் முக்தி பெற்றவர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் அனைவரும், மனித ஆத்மாக்கள் அனைவரும் முக்தி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆன்மாவினுடைய முக்கிய நோக்கமே அதுவல்லவா? ஆன்மாவினுடைய நோக்கம் எது? இந்த வாழ்வியலை முடித்து இறுதியில் முக்தி அடைந்து அங்கே இறைவனை சென்று அடைய வேண்டியதுதானே நோக்கம். எனவே இந்த ஆன்மா பரமாத்மாவை சென்று அடைவதுதான் நோக்கம். ஆனால் இவர்கள் உடம்புடன் இருக்கும் போதே இறைவனின் அருளால் முக்தி பெற்றவர்கள். பாருங்க, நித்தர் நிமலர் நிராமயர் நீள்பர. எனவே இவர்கள்லாம் என்ன பண்றாங்க? உடம்புடன் இருக்கும் போதே முக்தி அடைகின்றார்கள். சரி, அப்ப இந்த இவர்கள் பெற்ற இந்த முக்திக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? எப்படி அது முடியும்? அவர்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகிறது? உயிருடன் இருக்கின்ற பொழுதே, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதே முக்தி அடைவது எப்படி சாத்தியமாகிறது? ஏன் நமக்கு அது சாத்தியமில்லை என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணமாக அமைவது 36 தத்துவங்கள். அதைத்தான் அவர் சொல்லுகின்றார். முத்தர்தம் முக்தி, முத்தர்தம் முத்தி முதல் 36. இதற்கு காரணம் 36 தத்துவங்கள். நித்தர் நிமலர் நிராமயர் நீள்பர முத்தர் தம் முத்தி முதல் 36. அந்த 36 தத்துவம் என்பது இவர்களை இங்கே உடம்புடன் இருக்கின்ற பொழுதே முக்தி அடைய செய்கிறது. அது என்னங்க அந்த தத்துவம் 36 என்று சொன்னால், இன்றைக்கு அந்த தத்துவத்தை மட்டும் சொல்கின்றேன். அடுத்த தொடரில் ஒவ்வொன்றையும் விளக்க நான் இருக்கின்றேன். ஆன்ம தத்துவம் 24. ஆன்ம தத்துவம் 24, அதாவது ஆன்மா குறித்த ஞானம், ஆன்மாவை பற்றிய தெளிவு, ஆன்மாவை பற்றிய அறிவு, பேரறிவு. ஏனென்று சொன்னால் ஞானம் என்றால் பேரறிவு, அது ஆன்ம தத்துவம். அடுத்தது வித்யா தத்துவம் 7, அதாவது அறிவு ஞானம், கலை அறிவு, இதை பற்றிய வித்யா, கல்வி அல்லவா வித்யா என்று சொன்னால் அந்த கலை மற்றும் அறிவு ஞானம், அது 7. அடுத்தது பரம்பொருள் பற்றிய சிவ தத்துவம் 5. சிவன் அதான் பரம்பொருள், அந்த பரம்பொருளை பற்றிய ஞானம் 5 தத்துவம். 24 ஆன்ம ஞானம் ஆன்ம தத்துவம், 7 வித்யா தத்துவம், 5 சிவ தத்துவம். ஆக மொத்தத்தில் 36 தத்துவங்கள் கிடைப்பதற்கரிய பொக்கிஷங்கள். இந்த தத்துவத்தை பெற்றவர்கள் இங்கே உடம்பில் இருக்கின்ற பொழுதே, உடம்புடன் இருக்கின்ற பொழுதே முக்தி அடைய முடியும் என்று இங்கே திருமூலர் இந்த பாடலிலே அற்புதமாக விளக்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த 36 தத்துவங்கள் ஒவ்வொன்றை பற்றியும் விரிவாக அடுத்த தொடரில் காண்போமா? திருச்சிற்றம்பலம்.